மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
இலங்கை தேர்தலில் இந்திய ரோவின் தலையீடுகள், ரணிலை விரும்பாத இந்தியா.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் இந்திய ரோவின் தலையீடுகள் அதிகமாக இருக்கலாம் என சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். பூகோள அரசியலில் இலங்கையின் அமைவிடம் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் அதன் கடல்சார் செயற்பாடுகளில் நெருங்கிய தொடர்புடையது. அதன் காரணமாக இந்தியாவுக்கு சார்பான அரசாங்கம் ஒன்று எப்பொழுதும் இலங்கையில் இருப்பதை அந்நாடு விரும்புவதுடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான கலாசார தொடர்புகளும் பண்டை காலம் முதல் நிலவுகின்றது. கடந்த 2 தசாப்தங்களாக இலங்கையில் அதிகரித்துள்ள சீனாவின் ஆதிக்கம் தொடர்பில் இந்திய அரசாங்கம் இலங்கை ஜனாதிபதிகளை புதுடில்லிக்கு அவ்வப்போது அழைத்து தமது கவலைகளை வெளிப்படுத்திய வண்ணமே இருந்தது. இந்த பின்புலத்தில் இம்முறை ஜனாதிபதியாக இலங்கையில் தெரிவாகுபவர் ஒரு பலவீனமான மற்றும் இந்தியாவின் திட்டங்களை ஆதரிக்கும் ஒருவராக இருக்க வேண்டும் என மோடி அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. இரு நாடுகளுக்கும் இடையில் நிலத்தொடர்பை ஏற்படுத்தும் திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுக்கக்கூடிய தலைவர் ஒருவரை இந்தியா எதிர்பார்க்கின்றது. அதன் காரணமாகவே தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவை சீனா பக்கம் செல்ல விடாது இந்தியா தன் பக்கம் இழுத்துள்ளது. இந்தியாவின் பல்வேறு திட்டங்களை ஆதரிக்க அனுரகுமார திசநாயக்க தமது புதுடெல்லி விஜயத்தில் இணக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுடன் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் பேச்சுக்களை நடத்தி வருவதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இலகுவாக தமது வழிக்குள் கொண்டுவர முடியாதென்ற எண்ணப்பாட்டில் இந்தியா இருக்கிறது. இதன் காரணமாக ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக மோடியின் இலங்கை விஜயமும் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாசா அல்லது அனுரகுமார திசநாயக்க அடுத்த ஜனாதிபதியாக தெரிவாகுவதை இந்தியா விரும்புவதாகவும் அதற்காக ரோவின் செயற்பாடுகள் இலங்கையில் தீவிரமாக இருக்கக்கூடும் என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ பதவி விலகினார்.
srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவில் இருந்து பதவி விலகியுள்ளார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இது தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். இதற்கமைய வெற்றிடமாக உள்ள குழு பதவிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சே தொலவத்த நியமிக்கப்பட்டுள்ளார். நாமல் ராஜபக்ச இதுவரை காலமும் சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவராக செயற்பட்டுள்ளார். இந்நிலையில் srilanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கும் நிகழ்வு பத்தரமுல்ல நெலும் மாவத்தை கட்சியின் தலைமையகத்தில் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நெலும் பொக்குண அரங்கில் நடத்த திட்டமிடப்பட்டிருந்த நிகழ்வுக்கு அனுமதி கிடைக்காததே இதற்கு காரணம் என கூறப்படுகின்றது.
இதன்படி குறித்த நிகழ்வு நாளை காலை பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தப்படுவதால் நெலும் பொக்குண அரங்கம் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தப்படாது என்ற அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
tamil பொது வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பு தாமதம். தமிழரசுக் கட்சியின் சம்மதம் கிடைக்கப்பெறாமை காரணமா?
ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவதற்கு தமிழரசுக் கட்சியின் சம்மதம் கிடைக்கப்பெறாமை காரணமாக பொது வேட்பாளர் பெயர் அறிவிக்கப்படாமல் பிற்போடப்பட்டுள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் மூலம் தகவல்கள் வெளியாகியுள்ளன. tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பாக tamil கட்சிகளுக்கும் சிவில் அமைப்புகளுக்கும் இடையிலான நீண்ட கலந்துரையாடல் சில மாதங்களாக இடம்பெற்று வந்தது. இந்த நிலையில் கடந்த மாதம் 7 tamil கட்சிகளும் 6 சிவில் அமைப்புகளும் இணைந்து tamil பொது கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி பொது வேட்பாளர் தொடர்பான தெரிவை முன்னெடுப்பதற்கான உபகுழுக்கள் அமைக்கப்பட்டன. இந்த நிலையில் tamil பொது வேட்பாளராக தமிழரசு கட்சியை சேர்ந்த ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa மற்றும் கிழக்கு மாகாண தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் ஆகியோரின் பெயர்கள் இறுதி முடிவாக பரிசீலனையில் எடுக்கப்பட்டது. இருவரும் தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்கள் என்ற நிலையில் தமிழரசு கட்சிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சார்பு அணி பொது வேட்பாளருக்கு ஆதரவாகவும், நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி MA Sumanthiran ஆதரவு அணி பொது வேட்பாளருக்கு எதிராகவும் இருப்பதால் தமிழரசு கட்சியின் சம்மதம் கிடைக்கப்பெறாமல் உள்ளது. இந்த நிலையில் தமிழரசு கட்சியின் ஆதரவு இல்லாமல் இருவருடைய பெயர்களில் ஒருவரை தெரிவு செய்வதில் சிக்கல் காணப்படுவதாலேயே பொது வேட்பாளர் குறித்த அறிவிப்பில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜனாதிபதியுடன் ரகசியமான சந்திப்பில் ஈடுபடவில்லை, ஆனந்தி சசிதரன் தெரிவிப்பு.
நான் ஜனாதிபதியுடன் ரகசியமான சந்திப்பில் ஈடுபடவில்லை, பரகசியமான சந்திப்பிலேயே ஈடுபட்டேன் என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சரும் ஈழமக்கள் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகமான ஆனந்தி சசிதரன் தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி வேட்பாளர்கள் என்ற வகையில் கடந்த மாதம் சஜித் பிரேமதாஸ் அவர்களை சந்தித்திருந்தேன். வடக்கு கிழக்கு மக்கள் தொடர்பான அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை நான் கேட்டுக்கொண்டேன். அதேபோல ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்களையும் நான் சந்தித்திருந்தேன். நான் ஏற்கனவே வடக்கு மாகாண சபையின் உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்திருக்கின்றேன். தற்பொழுது ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தினுடைய செயலாளர் நாயகமாகவும் பணியாற்றுகின்றேன். ஒரு மரியாதையின் நிமித்தமே நான் ஜனாதிபதி வேட்பாளரை சந்திக்கின்றேன். அந்த சந்திப்பில் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பாக அவருடைய நிலைப்பாடு என்ன, அவரது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்தான தேர்வுகள் என்ன என்பது தொடர்பாக கேட்டு தெரிந்து கொள்கின்ற நிலையில் இந்த சந்திப்பை மேற்கொண்டேன். இந்த சந்திப்பானது இரகசியமானது அல்ல, பரகசியமான சந்திப்புத்தான். அந்த வகையில் நான் தொடர்ந்தும் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் எனக்கு அழைப்பு விடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களையும் சந்தித்து அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அறிந்து மக்களுக்கு சொல்வதில் நான் தயாராக இருக்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் சென்னை யாழ்ப்பாணம் இடையே புதிய விமான சேவை.
சென்னை யாழ்ப்பாணம் இடையே புதிய விமான சேவை செப்டம்பர் 1 தேதி முதல் துவங்க உள்ளதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து இலங்கை செல்வோர் விமானத்தில் செல்வதாக இருந்தால் கொழும்புதான் செல்ல வேண்டியிருந்தது. யாழ்ப்பாணம் செல்வதாக இருந்தாலும் கொழும்பு சென்றுதான் செல்ல வேண்டிய நிலை முன்பு இருந்தது. இதற்கு தீர்வாக யாழ்ப்பாணத்திற்கு காலை வேளையில் அலையன்ஸ் ஏர் நிறுவனம் விமான சேவையை துவக்கியது. இந்த விமான சேவை திங்கள், செவ்வாய், வியாழன், சனி என வாரத்திற்கு 4 நாட்களுக்கு வழங்கப்படுகின்றது. தற்போது தினமும் பிற்பகலில் சென்னை யாழ்ப்பாணம் இடையே புதிய விமான சேவையை செப்டம்பர் 1 தேதி முதல் இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் துவங்க உள்ளது. பயண கட்டணம் ரூபாய் 7604 நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் பகல் 1:55 மணிக்கு புறப்படும் விமானம் மாலை 3:10 மணிக்கு யாழ்ப்பாணம் சென்றடையும். மாலை 3:55 மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு மாலை 5:10 மணிக்கு மீண்டும் சென்னை வந்தடையும். 75 நிமிடத்தில் விமானம் சென்றடையும் என தெரிவிக்கப்படுகின்றது.
கனடாவில் காணாமல் போயுள்ள தமிழர் மக்கள் உதவியை நாடியுள்ள போலீசார்.
கனடாவில் காணாமல் போயுள்ள தமிழரை கண்டுபிடிக்க ஃபீல் பிராந்திய போலீசார் பொதுமக்கள் உதவியை நாடியுள்ளனர். 64 வயதான யோகராஜா என்பவர் கடந்த 31ஆம் தேதி புதன்கிழமை முதல் பிரம்டன் நகரில் வைத்து காணாமல் போயுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஒன்றியோ மாகாண உரிமத்தகடு CFAZ 745 கொண்ட 2019 கிரே கொண்டா ஒடிசி வாகனத்தில் இவர் கடைசியாக பயணித்ததாகவும் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த நபரை அல்லது குறிப்பிட்ட வாகனத்தை கண்டவர்கள் தம்மை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளனர். எவ்வாறாயினும் குறித்த நபர் திட்டமிடப்பட்டு கடத்தப்பட்டிருக்கலாம் என குடும்பத்தினர் சந்தேகம் தெரிவித்துள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். இவரது தொலைபேசி கடந்த 31ஆம் தேதி மதியம் 12:31 முதல் செயலிழந்துள்ளதாகவும் குடும்பத்தினர் கூறியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இலங்கை இந்திய மீனவர்களின் குறைகளுக்கு உடனடியாக மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் உறுதி.
இலங்கை இந்திய பிரதிநிதிகளிடையே சந்திப்பை ஏற்படுத்தி மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் உறுதியளித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் கே. அண்ணாமலை மற்றும் தமிழக மீனவ சங்கத்தினர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இதன்போது இலங்கை சிறைகளில் உள்ள இந்திய மீனவர்களை விடுவித்தல், இலங்கை இந்திய பிரதிநிதிகள் சந்திப்பை ஏற்படுத்துதல், மீனவர்களுக்கான இழப்பீடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தமிழக மீனவர்கள் முன்வைத்திருந்தனர். அது தொடர்பில் ஆராய்ந்த இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் இந்தியா மற்றும் இலங்கை தரப்பில் தலா 4 அதிகாரிகளுடன் கூடிய குழு ஒன்றினூடாக மீனவ பிரச்சினையை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த இருதரப்பு ஆய்வுக்குழு விரைவில் கூட இருக்கின்றது.
அப்போது அனைத்து பிரச்சினைகளும் சுமூகமாக தீர்க்கப்படும். அதில் தங்களது பிரச்சினைகளை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். அத்துடன் மீனவர்களின் குறைகளுக்கு உடனடியாக மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.
மேற்கு தொடர்ச்சி மலையில் தமிழகம் கனிம வளங்களை எடுத்தது வயநாடு நிலச்சரிவுக்கு காரணமா?
வயநாடு நிலச்சரிவுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் தமிழகம் கனிம வளங்களை எடுத்ததுதான் காரணம் என கேரளா கூறுவது பூகோளம் தெரியாத பேச்சு என தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறினார். வேலூர் புதிய பஸ் தரிப்பிடத்தில் 20 புதிய பஸ்களை அமைச்சர் துரைமுருகன் துவக்கி வைத்தார். அப்போது நிருபர்கள் அவரிடம் வயநாடு நிலச்சரிவு விபத்திற்கு தமிழகம்தான் காரணம், மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தமிழகத்தின் கனிம வளம் எடுத்துவிட்டனர் என கேரளா அரசு கூறுகிறதே என்றும், மேகதாது பிரச்சினையில் அமைச்சர்கள் கையூட்டு வாங்கிவிட்டதாக அண்ணாமலை கூறுகிறாரே என கேள்வி எழுப்பினர். கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர் துரைமுருகன், தொடைமேல் தடித்தால் வாய் வலிக்கிறது என்பது போல பூகோளம் தெரியாமல் கேரள அரசு பேசுகிறது. வயநாடு விவகாரம் பேரிடர், இருதயம் உள்ளவர்களை எல்லாம் உருக வைத்து அள வைத்து விட்டது. அதை கூட பேரிடராக அறிவிக்க மாட்டோம் என மத்திய அரசு கூறுவது அவர்கள் இதயத்தில் இருப்பது இதயமா கல்லா என தெரியவில்லை. மேற்கு தொடர்ச்சி மலை சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிப்பது வரவேற்கத்தக்கது. அண்ணாமலை விவரமே இல்லாத ஒருவர் என அவர் மேலும் குறிப்பிட்டார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் பரவலாகும் வன்முறை, பதற்றத்தில் புகலிட கோரிக்கையாளர்கள்.
புகலிட கோரிக்கையாளர்கள் வசிக்கும் ஹோட்டல்களை குறிவைப்பது கலவரம் அல்ல, இது கொலை முயற்சி என்று அகதிகள் தொண்டு நிறுவனம் தெரிவித்துள்ளது. தீவிர வலதுசாரி குண்டர்களின் கும்பல் Liverpool, Bristol, Leeds, Manchester, Belfast மற்றும் டீசைட் ஆகிய இடங்களில் வார இறுதியில் வன்முறை ஆர்ப்பாட்டங்கள் வெடித்ததை அடுத்து நாடு முழுவதும் சிறுபான்மை சமூகங்கள் தங்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாக புகார் அளித்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை சவுத்போர்ட்டில் 3 இளம்பெண்கள் கொல்லப்பட்ட கொடூரமான கத்திக்குத்து சம்பவத்தை தொடர்ந்து நாடு முழுவதும் பதற்றங்கள் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நொதர்ஹாமில் உள்ள அகதிகள் குழு ஒன்று தங்கியுள்ள ஹோட்டல் ஒன்றின் மீது போராட்டக்காரர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் பல பகுதிகளில் கலவரம் வெடித்துள்ள நிலையில் போலீஸ் அதிகாரிகளுடனான மோதலில் சுமார் 150 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியிட்டுள்ளன. இதேவேளை பிரித்தானியா முழுவதும் பரவி வரும் கலவரம் தொடர்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்காக பிரதமர் அலுவலகத்தில் விசேட கூட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இடைக்கால அரசுக்கு தலைமையேற்க நோபல் பரிசு பெற்றவரை அழைக்கும் வங்கதேச மாணவர்கள்.
வங்கதேச எழுத்தாளரும் நோபல் அமைதி பரிசு பெற்றவருமான முகமது யூனுஸ் இடைக்கால அரசுக்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று வங்கதேச மாணவர் இயக்கங்கள் வலியுறுத்தியுள்ளன.
வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டை எதிர்த்து மாணவர்கள் அமைப்பினர் நடத்திய போராட்டம் வன்முறையாக மாறியது. 200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்ட நிலையில் ராணுவம் தலையிட வேறு வழியின்றி பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா அந்நாட்டிலிருந்து தப்பி இந்தியா சென்றுள்ளார். அந்நாட்டின் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட நிலையில் நோபல் பரிசு பெற்ற பிரபல எழுத்தாளரும் கிராமிய வங்கி தொடங்கியவருமான முகமது யூனுஸ் இடைக்கால அரசுக்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று மாணவர் இயக்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. வங்கதேச நாட்டில் தற்போது நிலவும் அரசியல் நெருக்கடிக்கு தீர்வு காணும் வரை இவரே அரசை ஏற்று நடத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறும் முன்பாக தொலைக்காட்சி மூலம் நாட்டு மக்களிடம் உரையாற்ற திட்டமிட்டிருந்த போதிலும் 45 நிமிடங்களில் நாட்டை விட்டே வெளியேறிவிட வேண்டும் என்று ராணுவமும் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் தமது சகோதரியுடன் நாட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றார். அதன் பின்னர் ராணுவ ஆட்சி அம்பலப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.